நம்ம தமிழ்நாட்டை சோழர்கள் மட்டும் ஆட்சி செய்யலை, பாண்டிய மன்னர்களும் சேர மன்னர்களும் ஆண்டிருக்காங்க. அப்படி இருக்கப்போ சோழர்களோட பெருமையை மட்டுமே நிறைய பேசிட்டு இருக்க நம்ம ஏன் பாண்டியர்களை பத்தி பேசுறது இல்லை? சோழர்கள் மாதிரி பாண்டியர்களும் நமக்காக சிறப்பு மிக்க பல கோயில்களை கட்டியிருக்காங்க. பல இடத்துல சிறப்பான ஆட்சியையும் கொடுத்துருக்காங்க. அப்படி இருந்தாலும் சோழர்களை பத்தி தெரிகிற அளவுக்கு பாண்டியர்களை பத்தி நமக்கு தெரியுமான்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. சரி, ஓகே, இந்த வீடியோல ஏன் பாண்டிய மன்னர்களோட பெருமையை சோழர்கள் அளவுக்கு பேசப்படலை அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். நான் உங்க S A K, இது S A K's Rare Finds. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹிஸ்ட்ரியை பற்றி தெரிஞ்சுக்க நமக்கு இருக்க வழிகள் என்னென்ன? கோவில் கல்வெட்டுகள், செப்பேடு, குறிப்புகள் இதெல்லாம் தான் கரெக்டாக. பொதுவாகவே சோழர்கள் பெருமைக்கான டாக்குமெண்டேஷனை கம்பேர் பண்ணும்போது பாண்டியர்களுக்கான டாக்குமெண்டேஷன் கம்மியாக தான் கிடைக்குது. கல்வெட்டுகளும் செப்பேடுகளும் சோழர்கள் பற்றி கிடைச்சதை விட கம்மியாக தான் பாண்டியர்களை பற்றி கிடைச்சிருக்கு. இதுக்கு காரணம் ரெண்டு விஷயங்கள். ஒன்று, சோழர்கள் கல்வெட்டுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இன்னொன்று, பாண்டியர் காலத்து கல்வெட்டுகள் பின்னால் வந்த நாயக்கர்கள், மராத்தியர்களால் புதுப்பிக்கப்பட்டுருச்சு. சோழர்களோட கல்வெட்டுகளை ஆராய்ச்சி பண்ணால் அவங்களோட அரசியல் முறை, வர்த்தக முறை, போர் முறைகள், தத்துவம் அப்படின்னு எல்லாமே டீட்டெயில்டாக கிடைக்கும். தஞ்சை பெரிய கோயில், தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயில், கங்கை கொண்ட சோழபுரம் இதெல்லாம் அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள். பாண்டியர்கள் கட்டின கோவில்லையும் கல்வெட்டுகள் இருக்கு, ஆனால் அந்த அளவுக்கு டீட்டெயில்டாக இல்லை. காரணம், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்களோட பேட் லக்கா பாண்டியர்களுக்கு பின்னால் வந்த நாயக்கர்கள், மராத்தியர்கள் இவங்கெல்லாம் இந்த கல்வெட்டுங்களை புதுப்பிச்சு தங்களோட டீட்டெயில்ஸையும் ஆட் பண்ணிட்டாங்க. இந்த காரணத்தினால கல்வெட்டு அப்படிங்கிறது சோழர்கள் புகழ் நிலைச்சு நிற்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். சோழர்கள்னு சொன்னாலே நமக்குள்ள ஞாபகம் வர்றது என்ன? கல்கி அவர்களோட பொன்னியின் செல்வன், பாலகுமாரன் அவர்களோட உடையார், இந்த மாதிரி புக்ஸ் தான் கரெக்டா? அவ்வளோ ஏன், அந்த காலத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சார் ராஜராஜ சோழன் அப்படிங்கிற சினிமாவில் நடிச்சிருக்காங்க. இப்போவுமே லேட்டஸ்ட்டாக பொன்னியின் செல்வன் படம் வந்து ரெண்டு பார்ட்டாக வந்து மக்கள்கிட்ட நல்லபடியாக போய் சேர்ந்தது உங்களுக்கே தெரியும். இது மாதிரி புக்ஸில் இருந்து சினிமா வரைக்கும் சோழர்கள் பற்றி தெரிஞ்சுக்க நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கு. ஆனால் இது மாதிரியான ஸ்ட்ராங்கான ஃபேமஸ் நாவல்ஸோ மூவியோ பாண்டியர்களை பற்றி இருக்கான்னு கேட்டால் இல்லை. ஃபிக்ஷனாக, அதாவது புனைக்கதையாகவே இருந்தாலுமே கூட சோழர்கள் பற்றி தான் இருக்கே தவிர அந்த அளவுக்கு பாண்டியர்கள் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நம்ம இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் சோழர்கள் கிட்டத்தட்ட காவேரி ரீஜியன்ஸ்னு சொல்லப்படுற எல்லா ஊரும், அதாவது தஞ்சாவூர், பூம்புகார், திருவாரூர், நாகப்பட்டினம், திருச்சி இதெல்லாம் ஆட்சி பண்ணியிருக்காங்க. இதே பாண்டியர்கள் எடுத்துக்கிட்டோம்னா முக்கியமாக மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம், விருதுநகர் இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் அவங்களோட கோட்டையாக இருந்துச்சு. இப்படி தமிழ்நாடுக்குள்ளே ரெண்டு பேருமே ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஒரு விஷயத்தில் சோழர்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. அதுதான் கப்பல் படை. ஆமாம், சோழர்கள் தங்களோட கப்பல் படைக்கு ரொம்பவே பேர் போனவங்க. கடல் கடந்து போய் ஸ்ரீலங்கா, மலேசியா, பர்மா, இந்தோனேஷியான்னு பல கண்ட்ரீஸில் போர் செஞ்சு ஜெயிச்சு தங்களோட பெருமையை பதிவு பண்ணியிருக்காங்க.
தமிழ் இலக்கியங்களோட வளர்ச்சியும் அந்தந்த கால பேரரசுங்களோட புகழை பேசுறதுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு சாட்சி. சோழர்கள் காலத்துல தான் தமிழ் இலக்கியங்களோட பொற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க காலகட்டத்தில் தான் தமிழ் இலக்கியங்களுக்கும் புலவர்களுக்கும் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சு. குறிப்பாக தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் உச்ச நிலைக்கு போனது சோழர்களோட ஆட்சி காலத்துல தான். இந்த மாதிரி பல தமிழ் இலக்கியங்கள் சோழர் காலத்தில் உருவெடுத்ததும் சோழர்களோட புகழை உச்சநிலைக்கு கொண்டு போச்சுன்னு சொல்லலாம். வலிமையான கடற்படை, தமிழ் இலக்கியங்களோட அபார வளர்ச்சி, டீட்டெயில்டாக கிடைக்கிற கல்வெட்டுகள், சினிமா, புக் மாதிரியான முக்கியமான இன்ஃப்ளூயன்சஸ், இந்த மாதிரியான ஸ்ட்ராங்கான விஷயங்கள் தான் பாண்டியர்களை விட சோழர்கள் பெருமையை இன்றைக்கும் பேசுகிறதுக்கு முக்கிய காரணங்களாக இருக்குது. ஆனால் என்ன தான் சோழர்கள் அளவுக்கு பாண்டியர்கள் பெருமை இல்லைன்னாலும் பாண்டியர்களும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் தமிழுக்கும் பெருமை சேர்க்கறதுல முக்கிய பங்கு வகிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுல யாராலையும் மறுக்கவே முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மூலயமா பாண்டியர்களோட புகழ் சோழர்கள் புகழ் அளவுக்கு பேசப்படாமல் போனதுக்கான காரணங்களை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கோட அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் stay happy, stay curious. Tata, bye bye.